பல வருஷமாக எரியவே கூடாதுன்னு சொல்லி ஆறப்பட்ட ஒரு நெருப்பை ஒரு சின்ன பொறி தூண்டி விட்டால் போதும், அதை காட்டையே எரித்து சாம்பலாக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி காட்டு தீயை கண்ணிமைக்காமல் நம்மளால் பார்க்க முடியுமே தான் தவிர்த்து கட்டுப்படுத்தலாம் முடியாது. This is unsigned. உலகையே உலுக்கிய காட்டுத்தீக்கள். The great fire of nineteen ten. United ஸ்டேட்ஸில் north west ரீஜனில் ஆரம்பித்த இந்த நெருப்பு கிட்டத்தட்ட மூணு மில்லியன் முப்பது லட்சம் ஏக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எரிச்சு சாம்பலாக்கிச்சு. காடே பத்தினி எரியுதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. இதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க? மக்கள் தான். இந்த சமயத்தில் இங்கே தான் நிறைய குடியிருப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக ஆரம்பிச்சது. அடிக்கடி சின்ன சின்னதாக நெருப்பு ஏற்படுறதுங்கிறது இங்கே சாதாரண ஒரு விஷயம். ஆனால் குடியிருப்பை நோக்கி அந்த நெருப்பு வர அந்த சமயத்தில் அமெரிக்கர்கள் இதை நம்ம ஆரம்பத்திலே கிள்ளி எரிஞ்சிடணும், ஸோ நெருப்பு பரவ விடாமல் அதை அப்படியே தடுத்துட்டா எதனால் எந்த ஒரு பெரிய ஆபத்தும் வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஃபாரஸ்ட் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயத்தையே வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்குறாங்க. அண்ட் அந்த சமயத்தில் ஒரு கரடியை தங்களுடைய மேஸ்காட்டாக வச்சு காட்டு நெருப்புகள் ஆபத்தானது, அதை யாருமே தூண்டி விடவோ இல்லை அந்த மாதிரி பார்த்து நெருப்பை பத்து நிமிஷத்தில் அணைக்காமலையும் இருக்கக்கூடாது, உடனே இதை பற்றின ரிப்போர்ட்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணணும், அந்த இடத்துக்கு ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து அந்த நெருப்பை அணைச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி மிக பெருசாக பரப்புரை பண்ணாங்க. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடியேற அந்த சமயத்தில் காட்டுத்தீக்கள் ஆபத்தானவை அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு சின்ன சின்ன நெருப்பை எங்கெங்கே பார்க்குறாங்களோ உடனே இந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ்க்கு அந்த கால் பண்ணி சொல்லுவாங்களாம். அவங்க வந்து நெருப்பு ஆரம்பித்தா பத்தாவது நிமிஷத்துலேயே அதை கம்ப்ளீட்டாக அணைச்சிருவாங்களாம். காட்டுக்குள்ளேயும் சரி காட்டுக்கு வெளியிலையும் சின்ன சின்ன நெருப்புகள் கூட வளர விடாத அளவுக்கு ரொம்ப பத்திரமா பாதுகாத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி இந்த காட்டுக்குள்ளே வாழ்கிற சில இண்டிஜினியஸ், அதாவது பழங்குடியினர்கள் இருப்பாங்களே, அவங்க ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் இடம் பெயரும்போது அங்கே இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்களை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து போட்டு எரிப்பாங்க. கண்ட்ரோல்டு ஃபயர் மூலிமா அவங்களுக்கு தேவையான எரிப்பிடத்தை அந்த காட்டுக்குள்ளேயே அந்த பழங்குடியினர்கள் உருவாக்குவாங்க. இந்த விஷயத்தையுமே ஃபாரஸ்ட் ஃபயர் டிபார்ட்மெண்ட்டுங்கிறது தடுக்க ஆரம்பித்தாங்க. நீங்கள் எதையுமே எரிக்கக்கூடாதுன்னு சொல்லி கடுமையான சட்டம் போடப்பட்டது. பழங்குடியின மக்கள் இந்த மாதிரி யாராவது எரிச்சாங்கன்னா மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு கூட போனாங்கன்னா யோசிச்சு பாருங்க. காட்டுக்குள்ளேயே வாழ்கிறவங்க காட்டை பற்றி தெரியாமலே இருப்பாங்க. அவங்க எல்லாரையுமே கட்டுப்படுத்தி ஒரு இருபது முப்பது வருஷம் தொடர்ந்து இந்த மாதிரி நெருப்பு எரிய விடாமல் பாதுகாத்துட்டு இருந்தாங்க. நல்ல விஷயம் தானே, நெருப்பு எரியாமல் இருக்கிறது நல்ல விஷயம் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, வெல் இந்த ரீஜனுங்கிறது அதிகமாக காத்தடிக்கக்கூடிய இடமா இருக்கும். அதே மாதிரி சம்மர் டைம்லாம் வரும்போது அதிகமாக வெயில் காயும். ஸோ இத்தனை வருஷங்கள் இவங்க கட்டி போட்டு காட்டுக்குள்ள ஒரு நெருப்பும் எரிய விடாமல் பார்த்துக்கிட்டு இருந்த சமயத்தில் வழக்கமாக எரிஞ்சு சாம்பலாக வேண்டியதாக இருந்த உளுத்து போன மரங்களும் காஞ்சு போன இலைகள் காஞ்சு போன புற்கள் எல்லாமே அதிகமாக சேர ஆரம்பிச்சது. ஒரு நெருப்பு எரியறதுக்கு தேவையான மூணு முக்கியமான விஷயங்கள்: ஆக்சிஜன், காற்றுல அது அதிகமாக இருக்குது. அது முக்கியமாக நைன்டீன் டென் ரீச் ஆகும்போது சூறாவளி காற்று மாதிரி அதிக பலமான காற்று வந்து பார்த்தீங்கன்னா வீச ஆரம்பிச்சுதான். ஆக்சிஜன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதை தொடர்ந்து ஃபியூவல், காடு முழுக்கவே உளுத்து போன மரங்கள் எரிந்து சாம்பலாக வேண்டிய நிலைமையில இருந்தும் எரிக்கப்படாத அந்த மரங்கள், காய்ந்து போன இலைகள்னு சொல்லி அதிகமான எரிபொருள் இப்போதைக்கு உள்ள சேர்ந்திருக்கு. அண்ட் மூணாவது சின்ன பொறி.
இக்னிஷன். வழக்கத்தை விட அதிகமான வெப்பம் ஆகஸ்ட் நைன்டீன் டென் அடிச்சிருக்கு. இந்த வெப்பமே காட்டுத்தீ மூழ்கிறதுக்கு ஒரு சின்ன பொறியாக இருந்திருக்கு. யாருமே எதிர்பாராத விதமாக ஆகஸ்ட் நைன்டீன் டென் ஒரு மிகப்பெரிய காட்டுத்தீ நார்த் ஐடஹோலேருந்து வெஸ்டர்ன் மாண்டானா வரைக்கும் எரிஞ்சிருக்காங்க. ஒரு சின்ன பொறியாக தான் இருக்கும், இதை வந்து அணைச்சலாம், வழக்கத்தை போல் இதை வந்து சாதாரணமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து இந்த நெருப்பை அணைக்க போராடி இருக்காங்க. அதில் கிட்டத்தட்ட நூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கவும் செஞ்சுருக்காங்க. எவ்வளோதான் இவங்க போராடினாலும் இந்த நெருப்புங்கிறது அதீத காத்தின் காலமாக பரவ ஆரம்பிச்சது. பல வருஷங்களாக உள்ளே போடப்பட்ட அந்த எரிபொருள்கள் இதுதான் தக்க சமயம் சொல்லி கொழுந்து விட்டு எரிஞ்சுச்சான். க்ரௌன் ஃபயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு ஈஸியாகவே அந்த நெருப்பு தாவி தாவி முப்பதுலேருந்து நாற்பது லட்சம் ஏக்கர்ஸ் ஆஃப் ஃபாரஸ்ட் அந்த காடை எரிச்சு சாம்பலாக்கிச்சு. யாராலுமே ஆரம்பத்தில் இது எதுக்காக நடந்தது, எப்படி இவ்வளோ பெரிய ஒரு நெருப்பு ஆரம்பிச்சதுன்னு சொல்லி யோகிக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியவே ஆரம்பிச்சது, காட்டு தீக்களும் இயற்கையோட ஒரு பங்கு தானே. பழசு எல்லாத்தையுமே அழிச்சு புதிய உயிர்கள் பிறக்கிறதுக்கு காட்டுத்தீ உதவி செய்யும். இத்தனை வருஷம் அதை நம்ம தடுத்து அமுக்கி போட்டிருக்க அந்த சமயத்தில் ஒரு கட்டத்தில் அது கொழுந்து விட்டு எரிஞ்சு மிக்க பெருசாக வெடிச்சிருக்கு. இவங்க எதிர்பார்த்ததையும் தாண்டி வெடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் காட்டு தீக்களை அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லி கற்றுக்க ஆரம்பிச்சாங்க. இப்போவும் ஃபாரஸ்ட் ஃபயர் டிபார்ட்மெண்ட் இருக்குது. பட் அவங்க கண்ட்ரோல்டான ஃபயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ன் பண்ணிட்டு இருப்பாங்க அடிக்கடி. பழங்குடியினர்களுக்கு பெர்ன் பண்ணுறதுக்கான அனுமதியும் இப்போதைக்கு காமனாக கொடுக்கப்படுதான். இவ்வளோ பெரிய ஒரு காட்டுத்தீ இனிமேல் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி இயற்கையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற வழியில் இப்போதைக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சிம்பிளாக காட்டுத்தீக்கள் பற்றின அமெரிக்கர்களோட அந்த பார்வையவே மாற்றி அமைச்ச ஒரு சம்பவம் அது. Two thousand three Siberian taiga fire. ரஷ்யாவோட சைபீரியா, யாக்கூட் மாதிரியான இடங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு பெட்ரோல் ஊற்றி பற்ற வச்சாலும் நெருப்பு எரியா போலியே அப்படிங்கிற தான் உங்களுக்கு வரும். ஆனால் ரெண்டாயிரத்தி மூன்றாம் வருஷம் இருந்த அந்த நெருப்போட புகையை விண்வெளியிலிருந்து பார்க்கும்போதே தெரிஞ்சுதான். அண்ட் இந்த புகை நார்தன் ஹெமிஸ்பியர் வட துருவத்தையே சென்றடைஞ்சு தான். அப்போ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு அதிகமான காடு எரிஞ்சிருக்கும்னு. கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் ஏக்கர் காடு எரிஞ்சிருக்காங்க. இதுக்கு எது காரணம்? கிளைமேட் சேஞ்சுங்கிற மாதிரி தான் நிறைய ரிப்போர்ட் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூன்றாம் வருஷம் one of the hottest summer, ரொம்ப சூடான வெயில் காலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நார்தன் சைடில் இருக்கக்கூடிய சைபீரியா அண்ட் யூரோப் வந்து உணர்ந்திருக்காங்க. அதுக்கு இந்த நெருப்பும் ஒன் ஆஃப் the reason சொல்லப்படுது. எப்படி எங்கேருந்து இந்த நெருப்பு ஆரம்பிச்சதுன்னு தெரில. பட் வழக்கம் போல தான் காட்டுக்குள்ளே உளுத்து போன இந்த மாதிரி ஏகப்பட்ட எரிபொருள்கள் உள்ள எரியாமல் பல வருஷங்களாக தேங்கி கிடந்திருக்கு. மனிதர்களும் அப்பப்போ இந்த மாதிரி மரம் வெட்டுன்னு சொல்லி தேவையில்லாத மரங்களை வெட்டியும் உள்ளேயே போட்டிருக்கான், அந்த கிளியர் பண்ணாமல் இருந்திருக்கான். இது கூடவே சேர்ந்த உலக வெப்பமயமும் அதிகமாக அடித்த காற்றும் இது வரைக்கும் இந்த உலகம் காணாத ஒரு பயங்கரமான நெருப்பு கொளுத்தி விட்டுருக்கு. சைபீரியாவில் ஆரம்பித்து eastern Russia, northern China and Mongolia வரைக்குமே இந்த நெருப்பு போச்சாங்க. அப்போ எவ்வளோ பெருசாக அது எரிஞ்சிருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த வருத்தத்துக்குரிய விஷயம், மற்ற நாடுகள் போல் இந்த இடத்துல இந்த சைபீரியாவோட இந்த லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பை கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு ரிசோர்ஸஸ்ங்கிறது இல்லை. ஏன்னா உலகத்தோட ரொம்ப குளிரான ஒரு இடம், இங்கே நெருப்பு பிடிக்கும்னு சொல்லி யாருமே யோசிச்சிருக்க கூட மாட்டாங்க. அப்படி இருந்தும் நெருப்பு பற்றி எரியும் போது அதை தடுக்கிறதுக்கு தேவையான ப்ரொஃபஷனல்ஸும் இங்கே இல்லாமல் போயிட்டாங்க. நெருப்பு எரிச்சிட்டு இருக்கு, பட் அதை எதிர்த்து போராடுறதுக்கான எந்த ஒரு மனிதர்களும் இங்கே வர முடியாத ஒரு சூழ்நிலை. இங்கே கூடவே இருந்த மற்ற லோக்கல் ரெசிடென்ட்ஸ் அவங்களுக்கான ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி நாங்கள் நெருப்பு எடுத்து போராடுறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கடுமையாக உழைச்சி ஊருக்குள்ளே நெருப்பு வரவிடாத அளவுக்கு பள்ளங்களை தோண்டி முடிஞ்ச அளவுக்கு அந்த நெருப்பை கட்டுப்பாட்டில் வைக்க ட்ரை பண்ணாங்க. ஃபயர் ஃபைட்டர்ஸ் வர முடியாத அந்த சூழ்நிலையில் லோக்கல்ஸே உள்ளே இறங்கி முடிஞ்ச அளவுக்கு அந்த நெருப்பை கட்டுப்படுத்த பார்த்தாங்க. ஆனால் நெருப்பு எங்கள் எதிர்பார்த்ததை விடவும் மிக அதிகமாக கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கு. இவங்ககிட்ட சரியான டூல்ஸில் அதை தடுக்கிறதுக்கான வழியும் தெரியல. ஸோ நெருப்பை தடுக்க யாருமே இல்லாத அந்த சமயத்தில் நெருப்பு கண்ணா பின்னான்னு பரவ ஆரம்பிச்சது. நாசா அண்ட் ஜெட் ப்ரொபல்ஷன் அவங்களுடைய சேட்டலைட்டை வச்சு மிஸ்ஸர் மல்டி ஆங்கிள் இமேஜிங் ஸ்பெக்ட்ரோரேடியோமீட்டரை யூஸ் பண்ணி நெருப்போட அளவையும் அந்த ஸ்மோக் பர்சன்டேஜுமே பார்த்தீங்கன்னா கால்குலேட் பண்ணுறதுக்காக சில புகைப்படங்கள் எடுத்தாங்க. அதிலே உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த நெருப்பு பரவி இருக்கு, எந்த அளவுக்கு அதிகமான ஸ்மோக் புகை வெளியிடப்பட்டிருக்குன்னு சொல்லி உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நெருப்பேறிற இடத்த காட்டிலும் புகை ஆயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தாண்டி போயிருக்கு. சுற்றி இருக்க மக்களை இந்த புகை மிகப்பெரிய அளவு பாதிச்சிருக்கு. ரொம்ப அடர்த்தியான காடு. பட் இப்போ அந்த டைகா ஃபாரஸ்ட்டை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்கன்னா அதிகமான பனியை தான் உங்களால் நோட் பண்ண முடியும். பட் இதுக்கு நடுவில் திடீர்னு மாறின அந்த கால சீதோஷ்ண நிலையம், அது வரைக்கும் எரியாத நெருப்பால் சேகரிக்கப்பட்ட அந்த எரிபொருட்களும் மிகப்பெரிய ஒரு நெருப்பை கொழுந்துட்டு எரிய செஞ்சுருக்குங்க. நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இப்போவும் சில இடங்களில் இந்த நெருப்பு எரிஞ்சுட்டு தான் இருக்கான். அண்ட் நெருப்பு அண்டர் கிரவுண்டுக்கு மூவ் ஆகியிருக்கவும் சான்சஸ் இருக்கும்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி மூணில் ஏற்பட்ட அந்த நெருப்பு கிரவுண்ட் ஃபயர்ஸாக அந்த மொத்த காடையுமே அழிக்கிறதையுமே தாண்டி அண்டர் கிரவுண்ட் ஃபயர்ஸாகவும் இப்போதைக்கு மாறி இருக்கலாம். நமக்கு தெரியாத அந்த சமயத்தில் திடீர்னு திரும்பவும் இந்த நெருப்பு பத்திக்கின்னு எரியவும் சான்சஸ் இருக்குன்னு சொல்லப்படுது. இந்த ஒரு காட்டுத்தீ மட்டுமே நூற்றி இருபது மில்லியன் டன் கார்பன் டை ஆக்சைடை நம்ம அட்மாஸ்பியருக்கு சப்ளை பண்ணியிருக்குங்க. ஸோ க்ரீன் ஹவுஸ் கேஸ் அதிகமாக வர்றதுக்கு இந்த காட்டு தீயும் ஒரு காரணமாக அமைஞ்சிருக்கு. எத்தனை பேர் இறந்தாங்கன்னு சொல்லி இது வரைக்கும் தெளிவாக குறிப்பிடப்படலாம். பட் பல பழங்குடியின மக்கள் இறந்திருக்கக்கூடும். பயோடைவர்சிட்டி மிக பெருசாக பாதிச்சிருக்கும். ஆல்ரெடி அங்கே வாழ்ந்துட்டு இருந்த அந்த உயிரினங்கள் எக்கோ சிஸ்டமும் மிக பெருசாக பாதிச்சிருக்குமா. ஒரு நெருப்பு எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது பார்த்தீங்களா? டுவெண்ட்டி டுவெண்ட்டி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஆஸ்திரேலியன் புஷ் ஃபயர், பிளாக் சம்மர்னு சொல்லுவாங்க. ஆஸ்திரேலியாவில் காட்டு தீக்களுங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயம். இதை புஷ் ஃபயர்னு சொல்லுவாங்க. மற்ற கண்டங்களை காட்டிலும் ஆஸ்திரேலியா கொஞ்சம் அதிகமான வெப்பத்தை பார்க்கக்கூடிய ஒரு கண்டம் தான். ஏகப்பட்ட காஞ்ச போன பொருட்களும் அதிகமாக வீசக்கூடிய காற்றும் ஒவ்வொரு வருஷமும் அந்த ஆஸ்திரேலியாவில் அதிகமான வைல்ட் ஃபயர்ஸ் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. ஒரு வருஷத்தில் நூறுலேருந்து இருநூறு புஷ் ஃபயர்ஸ் ஆச்சும் அட்லீஸ்ட் ஆஸ்திரேலியாவில் நடக்குமா. சின்ன சின்னதாக அங்கங்கே நடக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் நடந்த அந்த புஷ் ஃபயர் மொத்தம் ஆஸ்திரேலியாவே நரகமாக மாற்றிச்சாங்க. கிளைமேட் சேஞ்ச் ஒரு காரணமாக இருந்தாலும் இந்த season two thousand nineteen two thousand twenty இந்த சமயத்தில் ஆஸ்திரேலியா யாருமே பார்க்காத அளவுக்கு ஒரு பயங்கரமான வறட்சியை பார்த்துச்சான். இந்தியன் ஓஷன் டைபோல் சுழற்சி, ஐஓடியோட பாசிட்டிவ் ஃபேஸ் சுழற்சிங்கிறது ஆஸ்திரேலியாவுக்கு ரொம்பவே குறைவான அளவு மழையை தான் கொடுத்துருக்கு. ஸோ வறட்சி அதிகமாக இருக்கு. காற்றில் பெருசாக ஈரப்பதமும் இல்லை.
மழை சுத்தமாக இல்லை, அதிக வெப்பம்ங்கிறது மொத்த நாட்டையே காஞ்ச வறண்ட பூமியாக மாற்றிவிட ஒரு சின்ன பொறியே போதும் ஆஸ்திரேலியாவையே எரிச்சு சாம்பலாக்க. அதுதான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நடந்தது. இந்த பிளாக் சம்மர்னே சொல்கிறாங்க. அந்த சம்மர் சீசன் வெயில் அதிகமாக சின்ன பொறியில் பற்றிக்கிட்ட அந்த காட்டு தீங்கிறது நாற்பத்தாறு மில்லியன் ஏக்கர்ஸை எரிச்சு சாம்பலாக்கிச்சாங்க. அது கணக்கெடுப்பின்படி ஐம்பது மில்லியனாக கூட இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அழிவு. அந்த ஆஸ்திரேலியாவை சுற்றி இது எரிஞ்சிச்சான். மக்கள் எங்கே போகிறது எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரியாத அளவுக்கு அவங்கள சுற்றி முற்றுகையிட்ட மாதிரி தான் இந்த நெருப்புங்கிறது எரிஞ்சிருக்கு. கணக்கெடுப்பின்படி முப்பத்தி மூணுலேருந்து நாற்பது மக்கள் கிட்ட இறந்துருப்பாங்களாம். மனிதர்களை காட்டிலும் பெருசாக அடி வாங்கினது வாயிலா பிராணிகள். அந்த காட்டிலையும் புதர்களையும் வாழ்ந்த மிருகங்கள் ஒன்றுலேருந்து மூணு கோடி மிருகங்கள் கிட்ட இறந்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக. கோவாலாஸ், கங்காரூஸ், மிக அரிய வகை பறவைகள், தேள், சிலந்தி போல பல வித்தியாசமான பூச்சி இனங்கள் அண்ட் அரிய வகை மரம் செடி கொடிகள்னு சொல்லி பல உயிர்களை கம்ப்ளீட்டாக இந்த ஒரு நெருப்பு சாம்பலாக்கிச்சு. இருநூறு டன் கிட்ட கிரீன் ஹவுஸ் கேஸஸை இது வளிமண்டலத்துக்கு அமைச்சிருக்கலாமாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஸ்திரேலியாவிலையும் பல வருஷங்களாக ஃபயர் சப்ரஷன் பாலிசிங்கிறது நடந்திருக்கு. நெருப்பை எரிய விடக்கூடாது கூடாதுன்னு சொல்லி அமைக்கி வச்ச அந்த நெருப்பு யாரும் எதிர்பாராத விதமாக மிக பெருசாக கொழுந்து விட்டு எரிஞ்சிருக்கு. மக்கள் அவங்க வாழ்ந்த இடத்த விட்டு கம்ப்ளீட்டாக இடம் பெயர்ந்தாங்க. நூறு இருநூறு வருஷங்கள் கட்டி எழுப்பப்பட்ட சர்ச், மக்கள் வசித்த வீடுன்னு சொல்லி எல்லாமே தரமட்டமாயிடுச்சு. காற்று மாசுபாடுங்கிறது மூணு நாலு மாதம் கிட்ட நீடிச்சிச்சான். அதனாலேயே பல மக்கள் மிக பெருசாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. பட் மனிதர்களை காட்டிலும் இந்த ஆஸ்திரேலியன் புஷ் ஃபயரில் மிக பெருசாக பாதிக்கப்பட்டது லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மிருகங்கள். எங்கே போகிறது என்ன பண்ணுறதுன்னே தெரியாமல் ஏற்கப்பட்ட மிருகங்கள் எரிஞ்சு சாம்பலாக்கிச்சு. சில மிருகங்களை மனிதர்கள் காப்பாற்றினாலும் ஆஸ்திரேலியாவில் இருந்ததுலேயே பத்துலேருந்து இருபது பர்சன்டேஜ் கிட்ட உயிர்கள் அழிஞ்சிருக்க கூடுன்னு சொல்லி என்னப்படுது. அவ்வளோ பெரிய ஒரு நெருப்புங்க இது. யோசிச்சு பாருங்க. ஆஸ்திரேலியாவே ஒரு கட்டத்தில் நரகமாக மக்களோட கண்ணுக்கு தெரிஞ்சுதான். வானம் செக்க சிவப்பா, எந்த பக்கம் திரும்பினாலும் நெருப்புனா யோசிச்சு பாருங்க. இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள். Climate change is real. Climate சேஞ்சுங்கிறது ஒவ்வொரு நாளும் நம்ம பூமியை வெப்பமயமாக்கிக்கிட்டே இருக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை எதிர்த்து போராடணும். அதை தொடர்ந்து இயற்கை கூட நம்ம சண்டை போடவே முடியாது. இயற்கை ஒரு முடிவை எடுத்துச்சுன்னா அதுக்கு நம்ம இணங்கி இயற்கைக்கு ஹெல்ப் பண்ணுமே தவிர்த்து இயற்கையை எதிர்த்து நம்மளால் ஒரு போதும் நிற்க முடியாது. This is Unsigned signing off.